வணக்கம் அன்பர்களே. தகவல் சாளரத்தின் செய்தி சொல்லும் சேதி. பதஞ்சலி நிறுவனத்தின் பகட்டான விளம்பரங்கள், பம்மாத்து பொருட்கள். பதஞ்சலி நிறுவனத்தின் பதினான்கு மருந்து பொருட்கள் இந்த மாதத்தில் உச்ச நீதிமன்றத்தால் தடை செய்யப்பட்டதைத் தொடர்ந்து பம்பாய் உயர்நீதிமன்ற தீர்ப்பின்படி டிரேட்மார்க் மீறல் வழக்கில் ரூபாய் நான்கு கோடி அபராதம் விதிக்கப்பட்ட செய்தி இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி வெளியாகியுள்ளது. இந்த செய்தியின் பின்னணியில் உள்ள செய்தியை இந்த காணொளியில் விரிவாக காண்போம். இந்தியாவின் யோகா குரு என்று அழைக்கப்படும் Baba Ramdev ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் பதஞ்சலி ஆயுர்வேதா எனும் பெயரில் ஒரு வணிக நிறுவனம் தொடங்கி ஆயுர்வேத மருந்துகள், அழகு சாதன பொருட்கள், ஆரோக்கிய பானங்களின் உற்பத்தியை தொடங்கினார். இவர் தனது நெருங்கிய சகாவான ஆச்சாரிய பாலகிருஷ்ணா என்பவரை இந்த நிறுவனத்தின் தலைமை நிர்வாகியாக்கினார். அரசியல் தொடர்புகளினாலும் எட்டரை கோடி யோகா பக்தர்களின் ஆதரவினாலும் தொலைக்காட்சி விளம்பரங்களினாலும் வேகமாக வளர்ந்த இவரது நிறுவனம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் ருச்சி சோயா நிறுவனத்தை நாலாயிரத்தி முன்னூற்றி ஐம்பது கோடி ரூபாய்க்கு விலைக்கு வாங்கி Patanjali foods என பெயரிட்டு கொண்டனர். சமையல் எண்ணெய் மற்றும் தயாரித்த உணவுப் பொருட்களை உற்பத்தி செய்யும் Patanjali foods நிறுவனம் ஆறு லட்சம் ஏக்கர் விவசாய நிலங்களுடன் ஆறு மாநிலங்களில் இருபத்தி இரண்டு உற்பத்தி ஆலைகளுடன் நாளொன்றுக்கு பதினோராயிரம் டன் உற்பத்தி திறனுடன் நாற்பத்தி ஏழாயிரம் சில்லறை விற்பனை மையங்கள் மூலம் ஆண்டு ஒன்றுக்கு அறுபதாயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய் வணிக எல்லையை எட்டியுள்ளது. அழகு சாதன பொருட்கள், ஆயுர்வேத மருந்துகள், அரிசி, பருப்பு, ஆயத்த உணவுகள், சமையல் எண்ணெய், டூத்பேஸ்ட், டானிக், நெய், தேன் என அனைத்து நுகர்வோர் பொருட்களிலும் கால்பதித்த இந்த நிறுவனம் பன்னாட்டு நிறுவனங்களுக்கு சவாலாக வளர்ந்துள்ளது. பதஞ்சலி நிறுவனத்தின் அசுர வளர்ச்சியை ஆய்வு செய்யும் பொழுது இந்த நிறுவனத்தின் வணிக பாதையானது பொய்யும் புரட்டும் போலியும் நிறைந்து உள்ளதோடு இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டில் ஹரித்வாரில் மூலிகை பண்ணை அமைப்பதற்கு தலித்துக்களின் நிலத்தை அபகரித்த வழக்கும், பாபா ராம்தேவின் நிர்வாகி ஆச்சாரியா பாலகிருஷ்ணா நேபாள நாட்டின் பிரஜையாக இருந்த போதிலும் போலியான சான்றிதழ்களுடன் இந்திய குடியுரிமை பெற்றதற்கான வழக்கும் தொடரப்பட்டு உள்ளது.
இவரது நிறுவன தயாரிப்புகளில் கலப்படம், போலியான உரிமங்கள், மிகையான பலன் தருவதான பொய்யான விளம்பரங்கள் மற்றும் டிரேட்மார்க் மீறல்கள் என பல குற்றச்சாட்டுகளும் வழக்குகளும் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் ஏராளமாக பதிவாகியுள்ளன. கொரோனா நோய்க்கு முழு நிவாரணம் தருவதாக இவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் கொரோனில் எனும் மருந்தினை இரண்டு மூத்த மத்திய அமைச்சர்களின் முன்னிலையில் அறிமுகப்படுத்தியது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. ஏற்கனவே பல்வேறு தருணங்களில் அலோபதி மருத்துவத்தை பற்றி தவறான கருத்துக்களை வெளியிட்டு வந்த Baba Ramdev சர்க்கரை, கொலஸ்ட்ரால், கல்லீரல், சிறுநீரகம் முதலிய நோய்களுக்கு தனது மருந்துகளே ஒரே தீர்வு என கூறியதோடு குழந்தை பேறு இல்லாதோர் ஆண் குழந்தை பெறுவதற்கான மருந்து ஒன்றையும் அறிமுகப்படுத்தினார். மத்திய அரசின் ஆயுஷ் மருத்துவத்துறையும் இதனை ஆமோதித்தது. மேற்கண்டவாறு பகட்டான விளம்பரங்கள் செய்து பம்மாத்து மருந்துகளை பதஞ்சலி நிறுவனம் விற்பனை செய்வதாக இந்திய மருத்துவச் சங்கம் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்த நிலையில் உத்தரகாண்ட் மாநிலம் பதஞ்சலி நிறுவனத்தின் போலியான பதினான்கு மருந்து பொருட்களை உற்பத்தி செய்யும் உரிமத்தை ரத்து செய்தது. உச்சநீதிமன்றத்தில் வழக்கை இழுத்தடித்த பதஞ்சலி நிறுவனம் நீதிமன்றத்தின் கண்டிப்பான செயல்பாட்டினால் தனது தவறை ஒப்புக்கொண்டு பகிரங்க மன்னிப்பையும் பத்திரிகைகளில் வெளியிட்டது. உரிமம் ரத்து செய்யப்பட்ட பதினான்கு பொருட்களும் நீதிமன்றத்தால் தடை செய்யப்பட்டதால் அவைகளின் உற்பத்தி மற்றும் சந்தையிலிருந்து நிறுவனத்தால் வாபஸ் பெறப்பட்டன. வணிக அறத்தை முற்றிலும் புறக்கணித்து சமூக அக்கறையின்றி போலியான பொருட்களை பொய்யான விளம்பரம் மூலம் விற்று லாபம் சேர்த்து ஆட்சியாளர்களின் ஆதரவோடு ஆனந்தமாக பவனி வரும் Baba Ramdev, பதஞ்சலி நிறுவனம் போன்றவைகளை பொதுமக்கள் அடையாளம் காண வேண்டும். மறவாதீர் மானிடரே, மின்னுவதெல்லாம் பொன்னல்ல. நன்றி நண்பர்களே. செய்தி சொல்லும் சேதியின் பிறிதொரு காணொளியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.